வணக்கம். sathya shiva crafts நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி வந்து மூணு கூடைங்க வந்து என்னோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேங்க. அதை தொடர்ந்து அதோட அடுத்த மூணு கூடைங்க தான். மொத்தம் வந்து பத்து கூடைங்க எனக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்து நான் போட்ட பத்து கூடைங்களோட வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். என்ன எந்த என்ன கலர் காம்பினேஷனில் போட்டிருக்கேன், எந்த எந்த டைப்பில் போட்டிருக்கேன் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஆல்ரெடி வந்து எல்லோ வித் ரோஸில் வந்து ஒரு கூடை வந்து இப்போ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த கூடை வந்து ரெண்டு ஒயர் உருட்டு கைப்பிடி போட்டிருப்பேன். ஆனால் இதுக்கு வந்து பிளைனாக போட்டிருக்கேன். கூடை பாருங்களேன், உள்ள எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த கூடை வெளியில் கொண்டு போகிறதுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப லுக்காக இருக்குங்க. நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும் பொழுது அழகாக இருக்கும். மல்லிகை மொட்டுலேயே வந்து ரோஜாப்பூ ரோஜாப்பூ மாதிரி ரோஜாப்பூ வந்து அப்படியே மலர்ந்துருக்க மாதிரி இருக்குங்க. இந்த கூடை ஒரு ஹேண்டில் தான் போட்டிருக்கேன். கூடைக்கு உள்ள பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்னு. இது வந்து பெரிய கூடைங்க. இந்த கூடை மல்லிகைப்பூ கூடையில இது வந்து பெரிய கூடை. இதுலேயே வந்து ஸ்மால் சைஸில் தேங்காய் பூ பழம் வைக்கிறாப்புல, ஃப்ரேம் வச்சு வைக்கிறாப்புலையும் என்கிட்ட வந்து இருக்குது, வாங்கிக்கலாம். இந்த கூடை வந்து பெரிய கூடை. அதுக்கப்புறமால வந்து பேரட் க்ரீன் இருக்கு இல்லையா, அந்த பேரட் க்ரீன்லேயும் ரோஸ்லேயும் வந்து ரெண்டு கூடையும் மேக் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே ஒரு சாரி ஒரே கலரில் ரெண்டு ரெண்டு கூடையும் என்னிட்ட கேட்டிருந்தாங்க. நான் வந்து டிஃப்ரெண்ட் கைப்பிடி மட்டும்தான் மாற்றிருக்கேன். எல்லாத்துக்குமே உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து உருட்டு கைப்பிடி தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காண்டி தான் இது உள்ள வந்து எப்போ ஒயர், இந்த கைப்பிடிக்கு வந்து இன்னர் ஒயர் இருக்கு இல்லையா, அந்த இன்னர் ஒயர் வந்து எவ்வளோ வச்சுருக்கேன் அப்படின்னா பத்து ஒயர் வச்சுருக்கேங்க. ஒவ்வொரு கூடைக்குமே பத்து பத்து இன்னர் ஒயர் வச்சுருக்கேன். எவ்வளோதுன்னா நாலரை அடியில் கட் பண்ணியிருக்கேன். நாலரை அடியில் கட் பண்ணி அவுட்டர் ஒயர் வந்து பன்னெண்டரை அடியில் கட் பண்ணியிருக்கேன். பன்னெண்டரை அடியில் ரெண்டு அவுட்டர் ஒயர், நாலரை அடியில் பத்து இன்னர் ஒயர் வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி உள்ளார வந்து ஒரு பக்கத்துலேருந்து வந்து இது பண்ணியிருக்கேன். எப்படி வந்து ஹேண்டிலுக்கு மெஷர்மெண்ட் மெஷர்மெண்ட் ஹேண்டிலுக்கு வந்து ஒயர் கட் பண்ணது இல்லாமல் இந்த கூடையை வந்து இந்த கூடை மேலே வந்து இந்த கூம்பு கூம்பாக இருக்கு இல்லையா, அது வந்து மொத்தம் பதினொன்று வருங்க. இந்த பதினொன்று வரும் பொழுது நமக்கு எப்படி வந்து அது பிரிக்கிறதுன்னு தெரியாது. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, கீழே பேஸ் போட்டிருக்கோம்ல, நம்ம எதில் பேஸ் போட்டிருக்கோமோ அந்த பேஸை அந்த பேஸ் வந்து ஆரம்பிக்கிற இடத்த வந்து நான் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி அந்த பா அந்த பாயிண்ட்லேருந்து இது பண்ணிக்கிட்டேன். இப்போ பேஸ் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி இருக்கும். கீழே பேஸ் பாருங்க இப்படி இருக்கும். இதில் சென்டர் எது அப்படின்னா இதுதான் சென்டர் லைன். இந்த லைன் தாங்க சென்டர் லைன். இந்த லைன் சென்டர் லைன் அப்படிங்கும் பொழுது இங்கே கிட்ட இருக்குமா சென்டர் லைனுங்கும் பொழுது நான் அந்த அந்த மல்லிகை மூட்டை கணக்கு பண்ணி கரெக்டாக நேராக வச்சுருக்கேன். இது மாதிரி போட்டால் தான் அந்த கூடைக்கு வந்து கைப்பிடி வந்து போட முடியும். இல்லைன்னா வந்து கைப்பிடி வந்து போடுறது வந்து கஷ்டம், ரொம்ப இதாக இருக்கும். கொஞ்சம் கோணல் மணலமாக இருக்கும் பொழுது கூடை வந்து பேலன்ஸ் கிடைக்காது, சமமாக இருக்காது. இப்படி கூடையை தூக்கும் பொழுது வந்து அந்த கூடை வந்து ஈவனாக இருக்காதுங்க. அதே மாதிரி தான் இந்த கூடைக்கும். இந்த கூடைக்கு வந்து நான் வந்து என்னென்னா ரெண்டு ஒயர் உருட்டு கைப்பிடியில் ஃபுல்லாகவே க்ரீன் கலரில் போட்டிருக்கேன். இதுக்கு க்ரீன் கலரில் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து டாட் மாடல், இதுக்கு வந்து டாட் மாடல் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து எல்லோ கலர், இதுக்கு வந்து பிளைனாகவே போட்டிருக்கேன். இந்த கூடைங்க இது மாதிரி கூடைங்க எல்லாமே வந்து நான் ரிட்டன் கிஃப்ட்ஸுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன், யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும், நம்ம பர்த்டே ஃபங்க்ஷன்னா கூட இப்போல்லாம் கூட வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கும் இது மாதிரிலாம் வேணும் அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த கூடைங்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய வீடியோக்கு வந்து ஒரு லைக் போடுங்க. இது மற்றவங்களுக்கும் ஷேர் ஆகும். என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.